ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம இடம் நிறையா போட்டுட்ருக்கோம்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார நன்றிங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லா தெரியுது. அதே மாதிரி இது வந்து குற்றாலத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு டைரெக்டாக கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க. குற்றாலம் என்றாலே உங்களுக்கு ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் நல்ல சீசன், நல்லா செமையாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு நல்லாவே தெரியும். ஒரு வில்லா வந்து அங்கே வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. த்ரீ பெட்ரூமு, அது இல்லாமல் உள்ள கிச்சனு, ஹாலு, டைனிங் ஹால் அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அருவியோட சத்தம் உங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கும் உள்ள எப்போவுமே. இது இது பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணு சென்ட்டுங்க. மூணு சென்ட்டு அப்படியே ஃபுல்லாகவே வந்து அந்த மாதிரி காட்டேஜ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஏசி எல்லாமே இருக்குது. உள்ளே உங்களுக்கு என்னென்ன உள்ளே வேணுமோ எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து வாடகைக்கும் விட்டுட்ருக்காங்க, ரெண்ட்டுக்கும் விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். குற்றாலத்தில் இந்த மாதிரி பில்டிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து நம்ம இப்படிலாம் சேனல் போட்டுட்ருக்கோம் அப்படின்னா அடுத்து குற்றாலம் தான் ஃபுல்லாகவே நம்ம தென்காசி மாவட்டம் மட்டும் தான் ஃபுல்லாக அடுத்து பண்ண போகிறோம். தென்காசிலேயே உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே வந்து நான் எல்லாம் உங்களுக்கு ஓப்பனாக எல்லாம் சொல்லிடுறேன், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த மூணு சென்ட்டு, அது இல்லாமல் இந்த பில்டிங் அப்படியே டோட்டலாக வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வந்து முப்பத்தோரு லட்சம் சொல்கிறாங்க. வாங்க, நெகோசியல் தான், ஒன்று ரெண்டு கம்மி பண்ணி பேசி முடிக்கலாம். டைரெக்டாக ஓனர் நம்பரவே நம்ம உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? நீங்களே கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, பேசிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். நல்லா பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்திருந்தால் ரெண்டாவது வந்து ஃபோட்டோஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அதில். அடுத்து வந்து ஃபுல்லாகவே லோ பட்ஜெட்டில் இடம் வேணும், தென்காசியில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏக்கர் எட்டு லட்ச ரூபா, ஏழு லட்ச ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டில் எல்லாம் இருக்குது. நூறு ஏக்கர் இருக்குது, ஐம்பது ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். குற்றாலத்துக்கு பக்கத்துலேயும் இருக்குது. நம்மளுக்கு குற்றாலத்துக்கு பக்கத்துலேயும் சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் நம்ம இனிமேல் ஃபுல்லாக அங்கே தான் வீடியோ எடுக்க போகிறோம். கண்டிப்பாக எடுத்தோம்னா அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து இதை உங்களுக்கு வீடியோ மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? வீடியோ இருக்குது, பட் ஆனால் நான் போடலை. இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு ஓகே அப்படின்னா இதுக்கு எவ்வளோ என்கொயரி வருது அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு டைரெக்டாகவே சொல்லிடுவோம், சரிங்களா? ஓனர்கிட்ட நீங்கள் டைரெக்டாகவே பேசிக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் இந்த மாதிரி குற்றாலத்தில் ஒரு வில்லா வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அருவியிலேருந்து கரெக்டாக ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு. அங்கேயே வந்து எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு நல்ல ஒரு ஊர் தான். ஏன்னா தென்காசி உங்களுக்கு தெரியும்ல எப்படி இருக்கும்னு, கிளைமேட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, இதை கம்பல்சரி பாருங்கள். பெட்ரூமு, உள்ள ஏசி, அட்டாச் பாத்ரூமு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு என்ன சொல்கிறதுனா, இந்த மாதிரி ஒரு வில்லாஸ்லாம் கூப்பிட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இதை கண்டிப்பாக வந்து தாராளமாக இதை வந்து வாங்கலாம். சரிங்களா? இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஒரு பில்டிங் கட்டினாலே நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஆயிடுது. உங்கள் இடத்தோட வந்து மூணு லட்ச முப்பது முப்பது லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். சரிங்களா? முப்பத்தோரு லட்சம் சொல்கிறாங்க. வாங்க, ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்குள்ளே கரெக்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு ஓனரே. வாங்க, இது மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே டிசைன் டிசைனாக வந்து பெட்டு, ரூம்ஸு, அந்த மாதிரி இந்த ஹாலு, டைனிங் ஹாலு எல்லாமே எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி டைரெக்டாக நம்ம ஏன் ஓனர்கிட்ட கொடுக்குறோம், சிட்டிங் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா ஒரு வியாபாரம் வந்து கரெக்டாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் டைரெக்டாக ஓனர்கிட்ட கொடுக்குறோம். நீங்கள் அதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு டவுட் வேணும் அப்படின்னா ஒரு அவங்கள்ட்டே நீங்கள் டே டைரெக்டாக நீங்கள் பேசிக்கலாம். சரிங்களா? ஏன்னா நிறைய இடம் நம்ம போய் பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம், எங்கேப்பா ஓனர் காணோம் அப்படின்லாம் கேட்பாங்க. சரிங்களா? அந்த ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம வந்து டைரெக்டாக ஓனர்கிட்ட கொடுத்துட்றதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நம்ம வந்து ஓனர்கிட்ட பேசுகிறப்ப அதில் ஒரு நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? பத்து ரூபா குறையுதோ கூடுதோ அதை அவங்கக்கிட்ட பேசிட்டாங்கன்னா மனசுக்கு திருப்தியாக போயிருங்க. சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம டைரெக்டாக ஓனருக்கு சிட்டிங் கொடுக்குறோம். ஓகேங்களா? நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். எனி டைம் எப்போ வேணாலும் கூப்பிட்டிங்கனாலும் நான் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து வந்து ஃபுல்லாக தென்காசி தான். தென்காசிலையும் போடுறோம், கொடைக்கானல்லையும் போடுறோம் நிறையா. இதான் அந்த மூணு சென்ட்டுங்க. அந்த வில்லா வந்து சொன்னது. இதுக்கு பக்கத்தில் வந்து அந்த ஒரு ரிவர் ஒன்று ஓடுது. நல்லா தண்ணி சவுண்டு எப்போவுமே கேட்டுட்ருக்கும். இந்த மாதிரி ரிவர் பக்கத்தில் இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மூணு சென்டில் அமைஞ்சிருக்க வில்லாவை வந்து நம்ம வாங்கி ரன் பண்ணலாம். சரிங்களா? வருஷம் வந்து பத்து லட்ச ரூபா பதினஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வந்து வருமானம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவர்னால இப்போ என்னால் பார்க்க முடியல, அதனால தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்கொயரி வச்சுருக்காரு. அதனால தான் கொடுக்குறோம், நீங்கள் தயவு செஞ்சு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க நம்மளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து தென்காசி மாவட்டத்தை சந்திப்போம் சந்திப்போம். நீங்கள் வேணுங்கிறவங்க டைரெக்டாக கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறோம். சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோவில் சந்திப்போம். அதே மாதிரி தென்காசியில் இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டம் நம்மளுக்கு வந்து ஏக்கர் வந்து எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே. சரிங்களா? எட்டு ரூபா தண்ணி வசதியோட நல்ல தோப்பு, தென்னந்தோப்பு, கிணறு எல்லா வசதியோடு நம்ம வந்து அடுத்த வீடியோ போடுவோம். முழுமையாக சந்திப்போம். சரிங்களா? கொடைக்கானலில் ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். மலைப்பகுதி. சரிங்களா? Okay friends.